போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். தேநீர் இடைவேளைக்கு முன்பு திருவெம்பாவையின் பன்னிரெண்டாவது பாடல் வரை சிந்தித்திருந்தோம். தொடர்ச்சியாக பதிமூன்றாவது பாடலை சிந்திப்போம். இந்த பதிமூன்றாவது பாடல், அதாவது போன பன்னிரெண்டாவது பாடல்ல எல்லா உலகங்களையும் முத்தொழில் படுத்துதலும் இறைவனுடைய திருவிளையாட்டு அப்படின்னு நம்ம மணிவாசகர் அருளி செய்தார். தொடர்ந்து இந்த பதிமூன்றாவது பாடல்ல இறைவனை அடைவதற்கு தூய அன்பு நெறியால் தகுதி வாய்ந்த உயிர்கள் தாமும் விளையாட்டு போன்ற செயல்களால் இறையருக்கு இலக்காகி இன்புறலாம் அப்படின்ற ஒரு உண்மையை புலப்படுத்துகின்றார் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல. இந்த பாடலுக்கான தலைப்பு எப்பொருளையும் இறைவனாக காணுதலே சிறப்பு. எப்பொருளையும் இறைவனாக காணுதலே சிறப்பு.
சிறப்பு.
தாயுமானவர் அப்படிதான் பார்ப்பாராம், எல்லா இடங்கள்லையும் இறைவனை நீக்கமற நிறைந்திருக்கிறார்னு தாயுமானவர் எல்லா இடங்கள்லையும் அப்படிதான் அவர் பார்ப்பார். அதனாலதான் அவர் முதல்ல அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாயின்னு அருளி செய்தார்.
ஆனந்தம்.
மலர்ல கூட அவர் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பார் தாயுமானவர். சரி, அது முதல்ல பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கு மடு. அது வரைக்கும் நம்ம பார்க்கணும். சொல்லும் பொழுது சொன்னோம், இது ஒரு இயற்கையாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கும் பொருத்தி பார்க்கலாம், உமையம்மைக்கும் பொருத்தலாம், இறைவனுக்கும் பொருத்தலாம், மாதொரு பாகனாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கும் பொருத்தலாம். இப்படி பார்க்கும் பொழுது முதல்ல பொதுவாக அதை இயற்கைன்னு சொன்னோம் இல்லையா, அப்படி பொதுவாக பார்க்கும் பொழுது நம் குவளைப்பூ, தாமரைப்பூ, கங்கை, நாரையினுடைய இறகு, பாம்பு அணிகளை உடைமையாலும் ஊர் ஊரில் இருக்கக்கூடிய அன் மக்கள் எல்லாம் வந்து மலத்தை போக்குவார் வந்து அடைவதாலும் இருக்கக்கூடிய ஒரு மடு, அது பொதுவாக நாம் பார்க்கக்கூடியது. அல்லது அம்மைக்கு பொருத்தணும்னா குவளைப்பூ போன்ற கண்களையும் செந்தாமரை போன்ற திருவடி, திருமுகம், திருக்கரங்களை உடைமையாலும் கூந்தலில் வைத்து பின்னப்பெற்ற சடை நாகம் முதலியவற்றாலும் மலம் கழுவுவார் வந்து சார்தலினாலும் எம் பிராட்டியை ஒத்திருக்கும். எது இதுவரைக்கும் படிச்சது பைங்குவளையிலிருந்து மடு வரைக்கும். இப்ப பொதுவாக நம்ம பார்த்தோம், அந்தந்த பூக்கள் எல்லாம் அங்கே இருக்குது. ஊரில் இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தங்களுடைய உடல் மலத்தை கழுவுவதற்கு அங்கே மடுவிலே வருகிறார்கள்னு பார்த்தோம். உமையம்மைக்கு பொருத்தி பார்த்தோம். இப்போ இறைவனுக்கு பொருத்தும் பொழுது அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பின்னும் அரவம் அப்படின்னு இருக்குது இல்லையா, அதை இறைவனுக்கு பொருத்தணும். இப்ப உமையம்மைக்கும் இறைவனுக்கும் சேர்த்து பொருத்தணும். இப்ப பொதுவா பார்த்தோம், உமையம்மைக்கு மட்டும் பார்த்தோம், இறைவனுக்கு அந்த பின்னும் அரவம்னு பார்த்தோம். இப்ப இரண்டுக்கும் பொருத்தும் பொழுது எப்படின்னா, முதல்ல பாருங்க, பைங்குவளை கார் மலர். குவளை மலர் பொதுவாக அது நீல நிறமாகவும் இருக்கும். அது சொல்லும் பொழுது கார் மலர்னு சொன்னாங்க. கார் மலர் அப்படின்னா அது கரிய மலர். அதனாலதான் குவளை கன்னி கூரன் காண்க. பைங்குவளை கார் மலர் என்பது அது உமையம்மைக்கு உரியது. செங்கமல பைம்போது என்பது இறைவனுக்கு உரியது. அங்க பாருங்க, ரெண்டும் அந்த உமையொரு பாகம் என்று சொல்லக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் வெளிப்படுகிறது. அதாவது அம்மையை கருமை நிறத்திலும் இறைவனை செம்மை நிறத்திலும் சொல்வது மரபு. அதனால பைங்குவளை கார் மலர் என்பது உமையம்மையை குறிக்கும். செங்கமல பைம்போதுன்னு சொன்னார். போது அப்படின்னு சொன்னா பேரரும்பு, அரும்பு இல்லையா, பேரரும்பு. அது என்ன பேரரும்பு அப்படின்னு சொன்னா மிக விரைவிலே மலரக்கூடிய ஒரு பூ, அதுதான் அரும்பு. அது பேரரும்பு. அது மலர்களினுடைய ஒவ்வொரு நிலை, படிநிலை, ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தந்த ஸ்டேஜில் வரக்கூடியது அது போது அப்படின்னா பேரரும்பு. அது இறைவனை குறிக்கும். அதே போல அங்கம் குறுகு இனத்தாள் அப்படின்னு சொல்றது, அது இப்ப நம்ம பார்க்கும்பொழுது இயற்கைக்கு பார்க்கும்பொழுது அங்கம்னா சிறகுன்னு பார்த்தோம், குறுகுனா பறவை, இனம்னா என்ன சொன்னோம், குஞ்சு, அந்த பறவையினுடைய குஞ்சு. அப்ப அந்த பறவையினுடைய குஞ்சுன்னு அது இயற்கைக்கு பார்த்தோம். அது உமையம்மைக்கு பார்க்கும் பொழுது அங்கம் என்பது ஒரு உறுப்பு, அது இங்கே கையை குறித்தது. அந்த கையில குறுகு அப்படின்னு சொன்னா வளையல் என்று ஒரு பொருள் இருக்கிறது. அப்ப கை வளையல் அணிந்த உமையம்மை, அந்த உமையம்மையை குறிப்பது அதுதான் அங்கம் குறுகு இனத்தால். பின்னும் அரவத்தால், அது பின்னப்பட்ட சடையிலே பாம்பை அணிந்த இறைவன். அப்ப உமையொரு பாகம் அம்மையும் அப்பனுமாக இங்கே குறிக்கப்பட்டது பாருங்க. பைங்குவளை கார்மலரால் என்பது அம்மையும், செங்கமல பைம்போதால் என்பது சிவனையும் குறித்தது. அங்கம் குறுகினம் என்பது அம்மையையும், பின்னும் அரவம் என்பது சிவனையும் குறித்தது. இதுதான் அர்த்தநாரீஸ்வர வடிவம், உமையொரு பாகன் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மை. அப்புறம் அதுல அங்கம் குறுகினம் அப்படின்னு சொல்லோம் இல்லையா, அங்கம் குறுகினத்தால் அப்படின்றத வேற எப்படிலாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னா, அம் கூட்டல் கம் கூட்டல் குறுகின் கூட்டல் நத்தான் அப்படி பிரிக்கணும். குறுகினத்தான் அப்படின்னு இருக்குது, அது எப்படி பிரிக்கணும்னு பாருங்க, அதை நான் கொஞ்சம் கவனிக்கணும். அம் கூட்டல் கம் கூட்டல் குறுகின் கூட்டல் நத்தான். அம்னா அழகிய என்பது பொருள். கம் அப்படின்னா நீர், நீருக்கு கம் என்று ஒரு பொருள் இருக்கிறது.
குருகு அப்படின்னா குருகு என்பது அது ஒரு பறவையை குறித்தது. குறுகாலும் நத்தான் அப்படின்னா அது சங்கு, நத்தை சொல்றோம் இல்லையா, அது சங்கு, அதுதான் நத்தான் என்பது சங்கு. அப்ப அழகிய நீரில் உள்ள குறுகாலும் சங்காலும் இருக்கக்கூடியது. அந்த இயற்கைக்கு பொருத்தும் போது அதை இப்படி பிரிக்கணும், அப்படியும் பிரிக்கலாம். அங்கம் குறுகினத்தான் நம்ம படிக்கிறோம், அதை பிரிக்கும் போது அம் கூட்டல் கம் கூட்டல் குறுகின் கூட்டல் நத்தான், அது கொக்கு இறகின் கூட்டம் அப்படின்னு. இப்ப என்ன பறவை, நாரை சொல்லலாம், கொக்கு சொல்லலாம், எந்த பறவை இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அது கொக்கு நாரை அப்படின்னு சொன்னால் அந்த நிறத்தை சொல்லுகிறாங்க, வெண்மை நிறம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு செய்தி. அப்ப இந்த சொல்லக்கூடிய இந்த வரிகள்ல இருவரையும், யார் இருவரையும்? அம்மையும் அப்பரையும் இருவரையும் வேறாக எண்ணுவாருக்கும், வேறாக எண்ணுவார்னா அவங்களாம் இன்னும் அந்த பக்குவ நிலைக்கு வரலன்னு அர்த்தம். வேறாக எண்ணுவாருக்கும் ஒரே திருமேனியில் விளங்குபவர் என எண்ணுவாருக்கும், இவங்களாம் திருவாசக விளக்கத்தை ஓரளவுக்கு படிக்க வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஒரே திருமேனியில் விளங்குபவர் என எண்ணுவார்க்கும் ஒத்த இலக்கணங்களை உடையதாக மடு உள்ளது. அந்த மடு இருக்குது இல்லையா, அப்படி மடு அப்படி அமைந்திருக்கிறதா, அந்த இலக்கணத்தை உடையதாக மடு அமைந்திருக்கிறது. அப்ப அந்த ம மடுவில் புகுந்து ஆடுகின்ற போது, ஆடுகின்றனா நீராடுகின்ற போதுன்னு அர்த்தம். அந்த பெண்கள் எல்லாம் நீராடக்கூடிய பாடலை தான் போன பாடல், இந்த பாடல், அடுத்த பாடல்லாம் சொல்லி கொண்டு வருகிறாங்க. புகுந்து ஆடுகின்ற போது இறைவனுடைய வியாபகத்தில் அடங்கிய வியாபியமாக எண்ணி ஆடுக அப்படின்னு நமக்கு வலியுறுத்துறாங்க. நீராடும் பொழுதும் இறைவனுடைய வியாபகம் இந்த பிரபஞ்ச வியாபகம், அந்த பிரபஞ்ச வியாபகத்துல நாம் எப்படி இருக்கிறோம்? அடங்கிய வியாபகமாக இருக்கிறோம். அதுக்கு பேரு வியாபியம். நாம நம்ம எப்படி அடங்கிய வியாபகம், அதுக்கு பேரு வியாபியம். இப்போ நாமெல்லாம் அப்ப இறைவனுடைய வியாபகத்துல நாம வியாபியமா இருக்கிறோம் அப்படின்றது நாம் நினைத்துக் கொள்ளணும். நாம சொல்றோம் இல்லையா, நான் அப்ப செய்யும் நினைக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தன்முனைப்பெல்லாம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறையும், முழுதா குறையுமான குறையாது, கொஞ்சம் குறையும். இப்ப இறை வியாபகத்தில் அடங்கிய வியாபியமாக எண்ணி நீராடுக அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துகிறார்கள் அந்த பெண்கள் எல்லாம். அவங்க அப்படிதான் இருந்தாங்களாம். அப்ப நாமும் அப்படிதான் இருக்கணும். இறையருள் நம்மை சூழ இருக்கிறது என எண்ணி தன்முனைப்பு அற்று ஆடுக என்பது கருத்து. இப்ப நம்ம எங்க இருந்தாலும், நீராடும் போது மட்டுமல்ல, எங்க இருந்தாலும் இறைவனுடைய அந்த திருவருள் நம்மை சூழ இருக்கிறது. எங்க போனாலும் அவன் இருக்கிறான், அவன் இல்லாத இடம் இல்லை. அதனால கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் அப்படின்னு நமக்கு திருமூலர் அழகா சொன்னார் இல்லையா? ஆமா, ஏடிஎம் மிஷின்ல போய் திருட போறாங்க, அது கேமராவை மூடிட்டு அப்புறம் போய் திருட போறானா, அந்த கேமராவை தான் மூட முடியும், அந்த கண்காணி ஆகிய கேமராவை மூட முடியாது. கண்காணி இல்லை, எல்லா இடத்துலையும் அவன் இருக்கிறான்.
ஆமா, கல் கள்ளம்பலம் செய்வார் அப்படின்னு தான் சொன்னார். அதான் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப அவனுடைய எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே அப்படின்னா, அது கேமராவை மூடாம இருந்தா கூட அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த தண்டனை கிடைச்சிடும். அதை மூடிட்டு அவன் தப்பிச்சானா அந்த லெட்ஜர்ல எழுதுவார் இல்லையா, கீழ்கணக்கு லெட்ஜர்ல, அதுல ஏன்னா தப்பிக்கவே முடியாது. இப்ப வேணா அப்படி தப்பிக்கலாம், அந்த உலகத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம், அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால அந்த பையில இறைவனும் சக்தியும் வேற வேற என்று எண்ணக்கூடாது என்ற கருத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது தலைப்பே சக்தியை வியந்ததுன்னு சொன்னா ஏதோ சக்தியை மட்டும் தனியா பிரித்து சொல்றாங்கன்னு நம்ம நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா அருளது சக்தி அரண்தனக்கு அப்படின்றது சி- சிவஞான சித்தியார் சாத்திரம். ஆமா, அப்ப இது எப்படி நம்ம இந்த நீராடும் பொழுது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆணவ மலத்தை போக்கிக் கொள்ளும் மெய்யன்பர்கள், ஆணவ மலத்தை போக்கிக் கொள்ளும் மெய்யன்பர்கள் வந்து சார்தலால், அதுதான் தங்கள் மலம் கழுவுவார்னு சொன்னோம் இல்லையா. யார் வராங்க? யாரெல்லாம் நம்முடைய ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களை கழுவுவதற்கு வருகிறார்களோ, அதுதான் ஆணவ மலத்தை போக்கிக் கொள்ளும் மெய் அன்பர்கள் வந்து சார்தலால் இருவரையும், யார் இருவரையும்? அம்மையும் அப்பருமாக இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியும் இருவரையும் ஒத்து விளங்குகின்ற மடு. இந்த மடு எப்படி இருக்கு? ரெண்டுக்கும் ஒத்து விலங்குதான் அந்த மடு. இப்ப ரெண்டும் ஒத்து விலங்குதுன்னா என்ன அர்த்தம்? அந்த மடு நமக்கு மலம் கழுவுகிறது. யாருடைய மலத்தை கழுவுகிறது? ஆமா, அது கருத்து. அது எப்படின்னா, பொதுவா பார்க்கும்போது தம்முடைய அழுக்கை போக்குவார், மலம் கழுவுவார்னு இருக்கு இல்லையா? யாருங்க மலம் கழுவுவார் அப்படின்னு கேட்டா தம்முடைய அழுக்கை போக்குவார். அது எது? உடல் அழுக்கை போக்குவார் ஒண்ணு. அப்புறம் பாசப்பிணிப்பை போக்குவார் வந்து அடைதல். இந்த ரெண்டு பேருக்கும் இது பொருந்தும். அது நம்ம தீர்த்தன்னு சொல்லும்போது புற தூய்மை, அறன் அற அகத்தூய்மை ரெண்டும் சொன்னோம் இல்லையா? அதே போல இங்கேயும் தம்முடைய உடல் அழுக்கை போக்கக்கூடியவர்களும் இங்க வருவார்கள். பாசப்பிணிப்பை போக்குவார் வந்து அடைதல். இப்போ உடல் அழுக்கை போக்கக்கூடியவர்கள்லாம் பொதுவாக அதை இயற்கையா பார்ப்பாங்க, இறைவனும் இறைவியும் வேற வேற எண்ணி பார்ப்பாங்க. பாசப்பிணிப்பை போக்கக்கூடியவர்கள் தான் இறைவனையும் இறைவரை இறைவியும் மாதுருபாகனாக பார்ப்பார்கள் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அதனால தான் அந்த ஆணவ மலத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய மெய்யன்பர்கள்னு சொன்னாங்க. மெய்யன்பர்கள் வந்து சார்தலால் இருவரையும் ஒத்து விளங்குகின்ற மடு என சிவசக்திகள் இணைந்த ஒரு மேனியான நிலையை உணர்த்துகிறது இந்த தொடர். சிவசக்திகள் இணைந்த ஒரு மேனி, ஒரு திருமேனின்னு அர்த்தம். மேனினா ஒரு திருமேனி, திருவுடல். சிவசக்திகள் இணைந்த ஒரு மேனியான நிலையை தான் இங்க சொல்லக்கூடிய. அதனாலதான் இங்க சொன்னாரு எங்கள் பிராட்டியும் எம் கோணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
இதுல அதுல சொல்லும்போது சொன்னோம், எங்கள் பிராட்டியும் எம் கோணும் சொல்லும்போது ஏன் முன்னாடி அம்மையை சொன்னார்னா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொன்னோம். தாயை அறிந்து பின் அவள் உணர்த்த தந்தையை அறிதல் என்பது உலகத்துல நாம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய அதுதான் முறை. நீங்க சைவ சித்தாந்த நோக்கில பார்த்தாலும் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, ஐந்தெழுத்து மந்திரத்துல சிவாய நம அப்படி இருக்கு இல்லையா, இந்த நம நீங்கணும் போய் எகரமாகிய ஆன்மா சிவத்தை சாரணும். சிவத்தை சார்வதற்கு யார் இட்டு கொண்டு செல்வா? வகரமாகிய திருவருள் சக்தி தான் இட்டு கொண்டு செல்லும். அப்ப வகரமாகிய திருவருள் சக்தி தான் அம்மா, தாய். தாய் வந்து தந்தையாக இருக்கக்கூடிய சிகரத்தை சேர்க்கக்கூடியது தாய் தான். அதனாலதான் எங்கள் பிராட்டியும் எம் கோணும் அப்படின்னு அந்த ஆர்டர்லையும் அப்படிதான் நமக்கு இது உலகத்திலையும் பொருத்தி பார்க்கலாம், சைவ சித்தாந்த நோக்கிலையும் நம்மளுடைய உயிருக்கும் அப்படிதான் பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும். போன்று இசைந்தன்னார் இல்லையா, அந்த இசைந்தன்னா பொருந்தியன்னு பொருள். இசைந்தன்னா பொருந்திய, பொங்கு மடு, மடு மடுனா நீர் நிறைந்த பகுதி, பொங்கு மடுனா நீர் மிகுந்திருக்குமா, அதனால பொங்கு மடுன்னு சொன்னார். நீர் மிகுந்து இருக்கக்கூடிய அந்த மடு. இதுல குறிப்பால ஒரு செய்தியை நம்ம தெரிந்து கொள்ளணும். என்னன்னா, முதல்ல குவளைன்னு சொன்னார் இல்லையா, பைங்குவளை. இந்த குவளை என்பது குவளை கண்ணி கூரன் காண்க நம்ம சொல்லும் பொழுது அந்த திருக்கண்ணையும் திருமேனியினுடைய நிறத்தையும் குறித்தது அம்மைக்கு. அதனால அது இறைவனுடைய எண் குணம் இருக்குது இல்லையா, அந்த எண் குணத்துல பேரருள் உடைமை என்ற குணத்தை நமக்கு புலப்படுத்துகிறது இந்த குவளை. இந்த பைங்குவளை என்ற ஒரு சொல் அந்த திருக்கண்ணையும் திருமேனியினுடைய நிறத்தையும் குறிப்பதனால அவனுடைய பேரருள் உடைமை, இறைவனுடைய பேரருள் உடைமை என்ற அந்த ஒரு குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அடுத்தது என்ன சொன்னாங்க, செங்கமல பைம்போதுன்னு சொன்னார் இல்லையா. அப்ப செங்கமல மலர், அது என்னன்னா மலர்ந்து பல நாள் தேனூறி இன்பம் தரக்கூடியது. அதனால அவனுடைய அந்த எண் குணத்துல ஒரு குணமாக இருக்கக்கூடிய வரம்பில் இன்பம் உடைமை என்ற குணத்தை புலப்படுத்துகிறது அந்த செங்கமல பைம்போது என்பது இறைவனுடைய குணம். ஏன்னா அது ரெண்டு எப்படி பொருத்துகிறதுன்னு பாருங்க. அப்புறம் சொன்னாரு குறுகு இனம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அங்கம் குறுகினத்தால். அந்த குறுகினம் என்பதை நம்ம சொல்லும் போது சொன்னோம், அது வெண்மையை குறிக்கிறதுன்னு ஒரு சொல் சொன்னோம் இல்லையா. கொக்கு நாரை அப்படின்னு சொல்லும்போது வெண்மையை குறிக்கிறது. இந்த வெண்மை என்றதுனால அவன் தூய உடம்பினன் ஆதல் என்று ஒரு குணம் இருக்கிறது அவனுக்கு எட்டு குணத்துல. அந்த தூய உடம்பினன் ஆதல் என்ற ஒரு குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்புறம் அரவம், பின்னும் அரவத்தால் சொன்னார் இல்லையா. அந்த அரவம் என்பது பாம்பு. பாம்பு இறைவனுடைய திருமேனி இருக்குது இல்லையா, இந்த திருமேனியினுடைய அனைத்து திசைகளிலும் அப்படியே அது அங்கேயும் இங்கேயும் போய் ஒரு அணியாக இருக்குமா பாம்பு, அப்படி இருக்குமா இறைவனுடைய திருமேனியில. அப்படி இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும், எல்லா இடத்துக்கும் போய் வரக்கூடிய ஒரு ஆற்றல் உடையதாக இருக்கிறது அந்த பாம்பு. அதனால அது அளவில் ஆற்றல் உடைமை என்ற ஒரு குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்புறம் என்ன சொன்னாரு, மலம் மடுன்னு சொல்லும்போது மடுவுக்கு மலம் உடையார் வந்து கழுவ, அந்த மடு இருக்குது இல்லையா, பொங்கு மடு, அந்த மடு யாரெல்லாம் மலம் இருக்கிறதோ நம்மை போல மலம் உடையவர்களெல்லாம் வந்து கழுவ நம்மை தூய்மைப்படுத்தும். ஆனா அது அந்த மடு எப்படி இருக்கும்? ஐயா கேட்டார் இல்லையா, அது அது வந்து கழுவுதுன்னா அந்த மடு எப்படி இருக்குன்னா சுத்தமா இருக்கும். யார் வந்து கழுவுனோ அது எப்பொழுதும் சுத்தமாக இருக்கும். அதனால இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன் என்ற அந்த குணத்தை குறித்தது. அப்போ ஒவ்வொரு சொல்லும் அந்த எண் குணத்தில் எதில் குறிக்கிறது அப்படின்றத நம்ம பொருத்தி பார்க்கணும். அப்ப குவளை என்பது பேரருள் உடைமை என்ற குணத்தையும், செங்கமல போது அது வரம்பில் இன்பம் உடைமை என்ற குணத்தையும், குறுகினம் என்பது தூய உடம்பினாதல் என்ற குணத்தையும், அரவம் அளவில் ஆற்றல் உடைமை என்ற குணத்தையும், மடு இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன் என்ற குணத்தினையும் நமக்கு குறிப்பால் உணர்த்துகிறது. இதை மட்டும் உணர்த்துதான் கேட்டா இன்னொரு செய்தியையும் இந்த வார்த்தைகளெல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. என்னன்னு கேட்டா, நமக்கு குருநாதர் தீக்கைகள் செய்து வைக்கும்போது இந்த நயன தீக்கை, ஸ்பரிச தீக்கை இதெல்லாம் சொல்லுவாங்க. அதையும் குறிப்பால் உணர்த்துகிறது இந்த சொற்றொடர்கள். இது எப்படின்னு பார்ப்போம் பாருங்க. இப்ப இந்த எண் குணத்தை உணர்த்தியது. அதே போல இப்ப தீக்கை வகைகள்ல பார்க்கும்போது இந்த குவளை அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன சொன்னோம்? திருக்கண் திருமேனியினுடைய நிறம்னு சொன்னோம் இல்லையா? திருக்கண் அப்படின்னு சொன்னதுனால அங்க நயன தீக்கையை குறிப்பால் உணர்த்துகிறது. நயன தீக்கை, அந்த நயன தீக்கைக்கு என்ன சொல்லுவாங்க? இந்த மீன் முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் அது பார்வையில பார்த்தாலே அது வெளிப்படும் சொல்லுவாங்க. அது இன்னொன்னு சொல்லுவாங்க, கருட பாவனைன்னு சொல்லுவாங்க. இந்த கருட பாவனைன்னு சொல்லும் பொழுது அதாவது பாம்பினுடைய விஷத்தை நீக்குவதற்கு அப்படி பார்த்த உடனே அந்த விஷம் நீங்கி விடுமா, அப்படி ஒரு கருட பாவனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நயன தீக்கை. குவளை அப்படின்னு சொன்னா திருக்கன்னு சொன்னோம், இது நயன தீக்கையை குறிப்பிடுகிறது. செங்கமல மலர்னு சொல்லும்போது அது எப்படின்னா, அது வரம்பில் இன்பம் உடைமைன்னு அந்த இது சொன்னோம் இல்லையா, அது மலர்ந்து பல நாள் தேனூறி இன்பம் தரக்கூடியது. அது மானத தீக்கை, அந்த மானத தீக்கையை குறிப்பது. ஏன்னா இந்த மலர்கள்லாம் எங்க இருக்குது? என்னுடைய மார்பிலே அணிந்திருக்கிறார். அதனால மானத தீக்கையை குறிக்கிறது. இதற்கு உதாரணமாக என்ன சொல்லுவோம்? ஆமை அதனுடைய முட்டை. அப்படி நினைச்ச உடனே, மனதால் நினைத்த உடனே அது வந்து விடுமா. அது மானத தீக்கையை புலப்படுத்துகிறது. குவளை என்பது நயன தீக்கையையும், செங்கமல போது என்பது மானச தீக்கையையும், குறுகினம் என்பது அது ஸ்பரிச தீக்கை, ஸ்பரிச தீக்கையினும் பறவை முட்டை, பறவை முட்டை அப்படி தொட்ட உடனே தான் அது பொரிச்சிடும். அது ஸ்பரிச தீக்கையினையும் பரிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் அரவம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா இடங்கள்லையும் போய் போய் வருதுன்னு சொன்னதுனால நம்முடைய நூல்களில் சொல்லப்பட்ட இந்த முப்பொருள் பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பொருள்களை உணர்த்தக்கூடிய வாசக தீக்கையை குறிக்கிறது.
இப்போ இப்படி இது நான்கு தீக்கைகளை நமக்கு சொன்னாங்க பாருங்க. குவளை என்பது நயன தீக்கையையும், செங்கமலப்போது என்பது மானத தீக்கையையும், குறுகினம் என்பது பரிச தீக்கையினையும், அரவம் என்பது வாசக தீக்கையினையும். இதுதான் குருநாதர் நமக்கு உபதேசமாக மந்திரமாக தரக்கூடியது. அந்த உபதேசம் மந்திரம் தராங்க, அதுவும் வாசக தீக்கை தான். அதே போல நம்ம தக்க ஆசிரியர்களிடம் நாம் பெறக்கூடிய இந்த முப்பொருள்களுடைய விளக்கத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம் இல்லையா, அதுவும் வாசக தீக்கை தான். இப்படி இந்த சொற்றொடர்கள் எல்லாம் இறைவனுடைய எண் குணங்களையும் உணர்த்துகிறது, அந்த தீக்கை வகைகளையும் நமக்கு உட்புறமாக உணர்த்துகிறது என்பதை தெரிந்து கொண்டு திருச்சிற்றம்பலம். அப்ப எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில், அது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா, பொங்கு மடு, நீர் மிகுதியாக இருக்கக்கூடிய மடு, புகப்பாய்ந்து பாய்ந்து அப்படின்னு சொன்னார். புகப்பாய்ந்து பாய்ந்துன்னா என்ன பொருள்னா நன்றாக பாய்ந்துன்னு அர்த்தம். அதாவது என்னன்னா நீச்சல் அடிக்கும்போது உள்ள ஊடுருவி பாய்ந்து போவாங்க இல்லையா, அது அதுதான் நன்றாக பாய்ந்து, உள்ளே ஊடுருவ பாய்ந்து. அது புகை பாய்ந்துன்னு சொல்லாம பாய்ந்து பாய்ந்துன்னு ரெண்டு முறை சொன்னார் இல்லையா அடுக்கி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அது ரெண்டு வகையை நம்ம சிந்திக்கலாம் அதை. அதாவது என்னன்னா இப்போ இப்போ ஒரு நீர்வீழ்ச்சிக்கே போறாங்க. அந்த நீர்வீழ்ச்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, இள வயதினர் இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நீர்வீழ்ச்சியிலே ரொம்ப காலம் அங்கேயே விளையாடி கொண்டு இருப்பாங்க. ரொம்ப வயதானவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமா வந்துருவாங்க. அதே போல அங்கே நீராடக்கூடிய பெண்கள் எல்லாம் மிக இள வயதினர். அதனால அங்கேயே ரொம்ப காலம் அங்கே நீராடினார்களாம். அதனால சொல்லும்போது அந்த புகை பாய்ந்து பாய்ந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ரெண்டு வேற என்ன சொல்லலாம்னா, அந்த நீச்சல், அந்த நீராடக்கூடியவர்கள் எல்லாம் அந்த நீச்சல்ல ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இருக்கக்கூடியவர்களோ அந்த நீச்சல்லே கொஞ்சம் காலம் இருக்கலாம்னுவாங்க. இள வயதினர் இருந்தால் கூட அந்த நீச்சல்ல ஆர்வம் இல்லைன்னா அப்படியே உடனே வந்துடுவாங்க. அப்போ அப்படியும் பார்க்கலாம். அவங்க அவங்க இள வயதினர், ஆர்வமும் இருந்தது, ரெண்டுமே இருந்ததுனால புகை பாய்ந்து பாய்ந்து அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை அடுக்கி சொன்னார். புகை பாய்ந்து பாய்ந்து. அப்புறம் நம் சங்கம் சிலம்ப அப்படின்னாரு. சங்கம்னா வளையல், சிலம்பனா ஒலிக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வளையல்கள்லாம் சத்தம் போடுதான், வளையல் ஒலிக்க. அப்புறம் நம் சிலம்பு கலந்து ஆர்ப்ப, அந்த நம் என்ற ஒரு சா சொல்ல வர வச்சுக்கணும். இப்ப பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப, அப்புறம் நம் சிலம்பு கலந்து ஆர்ப்ப, அந்த நம் என்பது அங்கேயும் வர வச்சுக்கணும். நம் சிலம்பு கலந்து ஆர்ப்பனா என்ன பொருள்னா, சிலம்புனா காலிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு அணிகலன், பெண்கள் காலிலே அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் சிலம்பு, கால் சிலம்பு. கலந்து அப்படின்னார். இந்த கலந்து என்பதற்கு ஒரு உரையாசிரியர் உரை தராரு, காலணிகளோடு சேர்ந்து அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அருணையார் உரை தராரு. அது அது சிலம்பு கலந்து ஆர்ப்ப, அந்த கால் சிலம்போடு அந்த சத்தத்தை ஒலிக்க. அப்புறம் கொங்கைகள் பொங்க அப்படின்றதுக்கு முன்பாக நம் அப்படின்னு ஒரு சொல்ல நம்ம வச்சுக்கணும். நம் சங்கம் சிலம்ப, நம் சிலம்பு கலந்து ஆர்ப்ப, நம் கொங்கைகள் பொங்க. இந்த கொங்கைகள் பொங்க அப்படின்னா அது ஆமா, கொங்கைகள்லாம் மார்புன்னு தெரியும். அது மார்கழி மாதத்திலே இது நீராடக்கூடிய நிகழ்வுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இது அதிகாலை பொழுதுன்னு நமக்கு தெரியும். அந்த அதிகாலை பொழுது குளிர்காலம், அப்ப எப்படி இருக்கும், ரொம்ப சில்லுன்னு இருக்கும் இல்லையா? அப்ப சில்லுன்னு இருக்கும் பொழுது அந்த ஒரு குளிர்ச்சி இருக்கும்ல, அதுதான் இந்த கொங்கைகள் விம்மின அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒண்ணு, இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, பொதுவாகவே நீச்சல் பழகுறோம் இல்லையா? நீச்சல் பழகும் பொழுது நீச்சல்ல ரொம்ப காலம் நீச்சல் பழக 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 இருந்தா இயல்பாகவே யாராக இருந்தாலும் அவருடைய மார்பு சற்று விரியுமா. இது நீச்சலுடைய பயன். அந்த வகையிலையும் அந்த கொங்கைகள் பொங்க அப்படின்னு சொன்னாரு. இதுல உண்மையிலே அதுல உள்பொருள் என்னன்னு கேட்டா, கொங்கைகள் பொங்க அப்படின்னு சொன்னா என்ன பொருள்? அந்த இறைவன் தீர்த்தனாக விளங்குகிறான் இல்லையா, இறை வியாபகத்துல நாம் இருக்கிறோம் என்ற நினைப்பு அவர்களுக்கு இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவர்களெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, பேரின்பத்துள் திளைக்கும் பக்குவ ஆன்மா ஆவோம். இதுதான் கொங்கையில் பொங்க என்பதற்கான உட்பொருள்.
பேரின்பத்துள் திளைக்கும் பக்குவ ஆன்மா ஆவோம் அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் சொல்லிக் கொள்கிறார்களாம். அதான் எம் கொங்கைகள், நம் கொங்கைகள் பொங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் குடையும் புனல் பொங்க அப்படின்னாரு. குடையும் புனல் பொங்கன்னா மகளிர் நெருங்கி பாய்ந்து நீராட நீரினுடைய அளவு மிக்கு மேல் எழுந்ததாம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அப்படியே குளித்து கொண்டு இருக்கிறார்கள். நீராடி கொண்டு இருக்கும் பொழுது அந்த தண்ணி வரும்போது அப்படி தண்ணி மேலே வருது இல்லையா, அடித்து கொண்டு வருது இல்லையா, அதை தான் சொல்றாங்க குடையும் புனல் பொங்க மகளிர் நெருங்கி பாய்ந்து நீராட நீர் அளவின் மிக்கு மேல் எழுந்தது. எல்லாரும் அப்படியே குதிக்கும் போது அப்படியே கொஞ்சம் வரும் இல்லையா, அதே போல. அப்புறம் சொன்னாரு பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த ஆடு ஏல் ஓர் எம்பாவாய், ஏலோர் எம்பாவாய் என்பதை நம்ம முன்னாடிய பாடல் பாடல்களுக்கு என்ன சொன்னோமோ அதை தான் பொருத்திக் கொள்ளணும். இந்த ஆடு அப்படின்னு சொன்னா போன பாடல்ல சொன்ன மாதிரி ஆடுக அப்படின்னு அதை வைத்துக் கொள்ளணும் வியங்கோள் வினைமுற்றாக. இப்ப பங்கயம்னா நமக்கு தெரியும் இல்லையா, பங்கயம்னா தாமரை, அது சேற்று, அது சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு சொல்றோம் இல்லையா, அதனால பங்கஜம் அதுதான் சேற்றில் தோன்றுவது, அதனால அது பங்கயம், சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு சொல்றோம். அது பங்கயம் என்பது தாமரை, பூம்புணல் என்பது புனல்னா நீர், பூம்புணல் அப்படின்னு சொன்னா அந்த பூ என்று வைத்துக்கொண்டு அந்த நீரிலே இருக்கக்கூடிய பூக்கள் என்று நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல பூம்புணல் அப்படின்னு சொன்னா என்ன பொருள்னா பொலிவுடைய நீர்னு அர்த்தம். ஏன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. எருமை கூட்டல் பால், அது என்னன்னு சொல்லுவோம்? எருமை பால். பசு கூட்டல் பால், ஆ ஆ பசுமை பசும்பால். எருமை பால் போல பசுப்பால்னு சொல்லலைல்ல, பசும்பால் அப்படின்னா அங்க பசுவினுடைய பால்னு அர்த்தம் இல்லை, பசுமைன்னு இப்ப சொன்னீங்களே யாரோ, அந்த பசுமையான பால். ஆ அதே போல இங்க பூம்புணல், பூப்புணல்னு இல்லை, பூம்புணல் அது வந்து அந்த பண்பை குறித்தது. பண்பு குறிக்கும் பொழுதுதான் அந்த இம்மு வரும். ஆ பண்பை குறிக்கும் பொழுதுதான் அந்த பூம்புணல். அதுதான் பூ என்பது அது பொலிவை குறித்தது, பூக்களை குறிக்கல. அதனால்தான் பூம்புணல் என்பது பொலிவுடைய நீர். அதுதான் அங்க சொன்னார். அங்க தாமரை பூக்கள் இருக்கக்கூடிய பொலிவுடைய நீர்ல பாய்ந்து ஆடுக அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது ஏற்கனவே அம்மையப்பராக அவங்களுக்கு எல்லாம் காட்சி அளித்தாங்க. அந்த மடு எப்படி இருந்தது? எங்கள் பிராட்டியும் எம் கோணும் போன்று இசைந்த பொங்கு மடுன்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி அம்மையப்பராக காட்சி அளித்த மடு முன் அம்மையப்பராக காட்சி அளித்த அந்த பொய்கை, போன பாடல்ல சொன்னாங்கல்ல பொய்கை, அப்புறமா சுனை நீர்னு சொன்னாங்க இல்லையா? அந்த பொய்கை, அதே பொய்கை ஆழ்ந்து மூழ்கும் போது சிவம் முற்பட்டு தோன்றுகிறது. அந்த பொலிவு இருக்குது இல்லையா, என்ன பொலிவு? அங்க சிவம் முற்பட்டு தோன்றுகிறது என்ற பொலிவு தான் அங்கே தோன்றுகிறது. அதை தான் அங்க குறிப்பிடுகிறார். முன் அம்மையப்பராக காட்சியளித்த அதே பொய்கை, அந்த மடு இப்ப என்ன பண்றது, ஆழ்ந்து மூழ்கும் போது அங்க என்ன வெளிப்படுகிறதுனா சிவம் முற்பட்டு தோன்றுகிறது என்பதை நமக்கு புலப்படுத்துகிறார். அதுதான் பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடுக ஏல் ஓர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்லப்படுகிறதுனா, பொய்கையை சிவசக்தி மயமாக பாவித்து, அந்த மடு பொய்கையை சிவசக்தி மயமாக பாவித்து அதில் நீராடுவது திருவருளில் நாம் தோய்வதாக எண்ணி ஆடுக என பணிக்கின்றார் மாணிக்கவாசகர். திருவருளில் நாம் தோய்வதாக, எங்க இருக்கிறோம்? திருவருள் வியாபகத்துல தான் நாம் இருக்கிறோம் அப்படின்ற அந்த எண்ணம் வரணும். எண்ணம் வந்தாதான் நம்மிடத்துல இருக்கக்கூடிய தன்முனைப்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று கருத்து சொல்லப்படுகிறது. இப்ப இந்த பாடல் எப்படி சக்தியை வியந்தது என்று கேட்டா, எங்கள் பிராட்டியும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதிலே தெரிஞ்சிருது நமக்கு. அதனால நீர் மடுவை பிராட்டியாக காணலின் சக்தியை வியந்தது என்பது பெறப்படுகிறது. அந்த மடுவே அம்மையை சொன்னாங்களே, அது சக்தியை வியந்தது என்பது பெறப்படுகிறது. இந்த பாடலை ஒரு தடவை பாடுங்க.
பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார்.